நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே அடுத்து காதலே ஒலிக்க போவது ஒரு கவிதை. அந்த கவிதையை தீட்டி அனுப்பி வைத்திருந்தவர் தாய்நாட்டிலிருந்து அன்பு கவிஞர் கவிதாயினி கவி அவர்கள், R.J கவி. அந்த கவிக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவியின் கவியை காற்றிலே கேட்போம். நன்றி கவி, மீண்டும் மீண்டும் உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இதோ அவர் குரலிலே இங்கே கவி ஒலிக்கின்றது.
அன்பார்ந்த கனடிய உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு எனது குரலில் இருந்து உங்களுக்காக ஒரு கவியை கொண்டு வந்திருக்கின்றேன். இணைப்போமா? வாருங்கள். தொலைபேசியும் நானும், தொலைவில் நீயும் தொலைபேசியும், தொலைவில் நீயும் தொலைபேசியும் அவ்வப்போது நிசப்தம் கொள்கின்றது. ஆனால் நீ பரிசாக கொடுத்த உன் நிழற்படம் என்னுடன் ஒவ்வொரு உரையாடலும் செய்து கொண்டிருக்கின்றது. காரணம் ஏனோ நீ நிசப்தம் கொண்டு விட்டாய். உன் நிழற்படத்தையும் இன்று நீயோ உன் விரல் கொண்டு அகற்றிவிட்டாய். இன்று வெறுமையாய் உள்ளது என் அலைபேசியும் நானுமாய். மிக்க நன்றி சொந்தங்களே. கனடியன் வாழும் சொந்தங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
ரொம்பவுமே நன்றி கவி. மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்று சொல்லிக்கொண்டு என் அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இது R.J மோகன். மீண்டும் சந்திப்போம், பிரிவோம், சந்திப்போம் நம்பிக்கையோடு. நன்றி.
பழைய விடியலில் தனிமை மறையும். பாதையில் பயணமான சுடர் ஒளியில் நிழல் ஆசை மீது செலுத்தும். இதயம் மேல் நம்பிக்கை ஊர்ந்து வந்து சேரும். சுகம் நம்மை காத்திருக்கும். வாழ்க்கையோ சேர்ந்து பாடும் சில வீண பாடல்கள்.